om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சிக்கிட்டே இப்போது என்னுடைய வாக்கை கேட்டுக்கிட்டு இருக்கியோ அந்த விஷயத்த நிச்சயமாக உனக்கு பிடிச்சது போல நீ எதிர்பார்த்தது போலவே நல்லபடியாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாமே சர்வ நிச்சயமாக உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் நடந்தே தீரும் என் செல்லமே. இப்போது உன்னுடைய வேண்டுதல் பலிக்க போகிற இந்த நேரத்தில் நான் சொல்கிறது எல்லாத்தையும் சரியாக காதில் வாங்கிக்கிட்டு அதன்படி உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீன்னா நல்ல விஷயங்கள் நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற பயமே உனக்கு வேணாம். இந்த முருகப்பெருமானின் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காக வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்கணும்? நீ நினச்சதை விட சிறப்பானதை தான் எல்லா விஷயங்கள்லையும் நான் உனக்கு தரப்போகிறேன். நீ எதிர்பார்க்கறத விட இன்னும் நல்ல வாழ்க்கையை நல்ல விதத்தில் நீ சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக வாழும் விதத்தில் தான் உனக்கு அமைச்சு தரப்போகிறேன். எல்லாத்தையுமே நீ சமாளிக்கக்கூடிய வகையில் என் அருள், என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு துணையாக இருக்கும். என்னுடைய பிள்ளைகளுக்கும் பக்தர்களுக்கும் தன்னம்பிக்கையையும் சக்தியையும் நான் அளித்தே தீருவேன் என்பதை நீ அறிவாய்தானே? அப்படிதான் இப்போது என் அன்பு பிள்ளையான உனக்காகவே எல்லா விஷயங்களையும் சிறப்பாக வெற்றிகரமாக முடிச்சுக்கக்கூடிய அளவுக்கு தைரியத்தையும் சக்தியையும் ஆற்றலையும் கொடுக்க வந்திருக்கேன். உன்னை யாராலும் உதாசீனப்படுத்த முடியாத அளவுக்கு வாழ்க்கையில உயர்வை கொடுத்து உனக்கு துணையாக நானும் உன் கூடவே இருக்க போறேன். உன்னுடைய பிரார்த்தனையும் வேண்டுதல்களும் இந்த முறை நிச்சயமா நல்லபடியா நடந்தே தீரும்படி என் அருள் முழுவதையும் உனக்கு அள்ளி கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அப்பாவாக இந்த முருகப்பெருமான் எம்பெருமான் ஆயிருக்கும் போது உன் வாழ்க்கைக்கு சிறந்த பதிலையும் பரிசையும் கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. திருச்செந்தூர் கடற்கரையிலிருந்து நான் உன்னை நோக்கி அன்போடு அருள் பொழியும் போது நீ எதுக்காக கவலைப்படுற? பழனிமலையின் உயரத்திலிருந்து உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டும் உன்னை ஆசீர்வதிச்சுக்கிட்டும் தான் இருக்கேன். திருப்பரங்குன்றத்தில் இருந்து உன்னை பத்திரமாக பாதுகாத்து கொண்டிருக்கும் நானே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரப்போறேன். நீ எப்பவுமே நிதானமாக பொறுமையான மனசோடு இருந்தீனா உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களும் உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும் விதத்தில் இருக்கும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கை பயணம் எப்படி ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, இப்போது நல்லபடியாக அதை உனக்கு முடிச்சு தர வேண்டியதும் உன் விருப்பங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு.
நீ எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக அமைதியாக இருந்தாலே போதும். ஏன்னா எல்லா விஷயங்களுமே நீ எதிர்பார்த்தது போல நடக்கவும் செய்யாது, அதை நீ உனக்கு பிடிச்சது மாதிரி மாற்றவும் முடியாது. ஏன்னா எல்லா விஷயங்களும் பல காரணங்களோட பல விதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீ நினைக்கிறது போல எல்லாமே கிடையாது. ஆனால் நீ அப்படி ஏன் நடக்குது, என்ன நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு புரியாத சமயங்களில் அமைதியாக இருந்தாலே மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எப்பவுமே யார் வீட்டு விஷயத்திலும் தலையிடாம, யாருடைய ரகசியங்களையும் தெரிஞ்சு கொள்ள ஆசைப்படாம, தேவையில்லாத விஷயங்களை கேட்க நேரும் போதும் பேச நேரும் போதும் எதையும் கேளாதவனாக, பேசாதவனாக, பார்க்காதவனாக இருந்துடு. அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற? நீ எப்பவுமே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியா, நிம்மதியா, சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றதை பத்தி யோசிச்சாலே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உனக்கு கிடைக்கிற மகிழ்ச்சிங்கிறது நீ இருக்கிற இடத்த பொறுத்து கிடையாது. இருக்கிற இடம் எவ்வளவு ஏழ்மையில இருந்தாலும் எளிமையில இருந்தாலும் எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் சரியாக இருந்தாலே உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிடும் என் செல்வமே. யாராவது ஒருத்தர் பேசும்போது உன் மனசுக்கு அது நிம்மதியை தருதுன்னா அப்படிப்பட்ட நல்லெண்ணம் கொண்ட நல்லவர்களை உன் கூடவே வச்சுக்கிறதுக்கான வேலைகளை பாரு. அதே போல உன்னுடைய வார்த்தை இன்னொருத்தர் மனசுக்கு அமைதியையும் நிம்மதியையும் தருது, ஆறுதலாக இருக்குன்னா அது கூட ஒரு வகையில் நீ செய்யக்கூடிய தர்மம்தான். அதனால எப்போதுமே நல்ல வார்த்தைகளை நல்ல எண்ணத்தோட நல்லபடியாக பேசக்கூடிய பிள்ளையாக இரு. உன்னை பற்றி எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்னு யாராலும் சொல்ல முடியாத அளவுக்கு உன் மனசுக்குள்ள யார்கிட்டையும் சொல்லி விலாசிக்கவோ விவரிக்கவோ அதை பற்றி விவாதிக்கவோ முடியாத அளவுக்கு ஒரு ரகசியமான சில பக்கங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியும். திறந்த புத்தகமாக நீ பார்ப்பதற்கு இருந்தாலும் யாருக்கும் தெரியாத அந்த ரகசிய பக்கத்தை உனக்குள்ளேயே வச்சுக்கோ. உன் விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி அதன் மூலமா உன் வாழ்க்கையில எதுவும் மாறப்போறதில்லைன்னு தெரிஞ்ச பிறகும் எதுக்காக உன்னுடைய ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்துக்கணும்? உன் கண்களில் நீ கண்ணீர் வடிக்கவே கூடாது. ஏன்னா இப்போது இந்த நிமிஷத்துல இருந்தே நீ சந்திச்சுக்கிட்டு இருக்க எல்லா துன்பங்களையும் முடிச்சு வைக்க நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில ஒளிமயமான மாற்றங்கள் வரும். எந்த தடையும் தடங்களும் உன் வாழ்க்கையில இல்லாத அளவுக்கு என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு அள்ளி கொடுக்க போறேன். துணிவோட தைரியத்தோட நீ முன்னேறி போனீனா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்.
என்ன மனசுல நினச்சிக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது என் அருள் நிச்சயமா உன் வாழ்க்கைய வளமாக மாற்றியே தீரும். இனி உன் வாழ்க்கை முழுவதும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எப்பவுமே யாருக்கிட்டையுமே நீ பேசும்போது பழகும்போது அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு காசு பணம் வசதி இருக்குன்னு பார்த்து பழகாம மனிதர்களை மனிதர்களாக நினச்சி பேசி பழக ஆரம்பி. ஏன்னா இந்த உலகத்தில் காசு பணம் செல்வம் வசதி வாய்ப்புகள் பதவி பொருள் எல்லாமே நிரந்தரம் இல்லாதது. நொடியில் எது எப்படி வேணுமானாலும் போயிடும். அதனால் உனக்கு கிடைச்சதை மட்டுமே நீ நிரந்தரம்னு ஏற்றுக்கிட்டு அதை அப்படியே வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்டு வாழ பழகும்போது கவலைகள் உன்னை ஆட்கொள்ளாது. கவலைகளோ பிரச்சனைகளோ வரும்போது அதை நிரந்தரமாக நீயே தக்க வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காம தூக்கி எறிஞ்சினாதான் நீ புத்திசாலி பிள்ளையாக நிம்மதியாக வாழ முடியும். அதை விட்டுட்டு என் வாழ்க்கையில் கவலை இருக்குது, என் குடும்பத்தில் கஷ்டம் இருக்குன்னு பிரச்சனைகளை நிரந்தரமாக உன் கூடவே வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா நீ நோயாளியாகத்தானே மாறி போவாய். குடும்பத்தில் தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. செலவு அது இதுன்னு உன்னால் சமாளிக்க முடியாமல் ஒரு பக்கம் இருக்கும்போது நோய் நொடிகள் வேற வந்து நிம்மதி இல்லாமல் உன்னை செய்யுதே நினச்சி கவலைப்படாத. இப்போது இந்த முருகப்பெருமான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற வந்துட்டேன் தானே. உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறின பிறகு நீ எதிர்பார்த்த விஷயங்களும் அடுத்தடுத்து தொடர்ந்து தொடர்ச்சியாக நல்லபடியாக நடக்கும். நான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கும்போது யாராலும் உனக்கு தீங்கு விளைவிக்கவே முடியாது. நீ எதிர்பார்த்த எல்லா காரியத்திலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போயிடாத. முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற விஷயங்களிலும் தேவையற்ற மனிதர்களை பார்க்கும் போதும் அவங்கள கண்டுக்காம இருக்கிறது தான் உனக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா அதை விட்டு முழுமையாக கடந்து வந்துடு. உன் அன்புக்கு உண்மையானவங்க, உன் மேலே உண்மையான பாசம் வச்சிருக்கவங்க ஒருபோதுமே உன் மனசு கஷ்டப்படும்படியோ உடஞ்சி போகும்படியோ எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அப்படி யாராவது உன் மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க, உன் மனம் நோகுவதற்கு காரணமாக இருக்காங்கன்னா அவங்க உண்மையிலேயே உன் மேலே அன்பும் பாசமும் இல்லாதவங்கன்னு தானே அர்த்தம். இனிமே உன் வாழ்க்கைக்கு வாயிற்கதவாக நான் இருக்கேன். இந்த முருகப்பெருமானுக்கு இதுதான் நிறம் இதுதான் உருவம்னு எதுவும் கிடையாது. எப்போதும் எல்லா இடத்திலும் நான் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னை நம்பி நீ என் மேலே முழு பக்தி வசமாக மாறும்போது உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னால் நின்று நடத்துவேன். பொம்மலாட்டத்தை போல நீ எல்லாவற்றையும் சிறப்பாக செய்யும்படியும் நானே உனக்கு பின்னால் இருந்து உனக்கான காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிடுவேன். நீ எப்போதும் தீய வழியிலேயோ தவறான வழியிலேயோ போக நினைக்காத.
எல்லா சூழ்நிலைகளிலும் நேர்மையாக இருக்க முயற்சி செய். வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீயும் நல்ல ஒழுக்கத்தோட நல்லெண்ணத்தோட இருந்தினா எல்லா இடங்களிலும் உயர்ந்து வாழ முடியும் என் செல்வமே. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளும் துன்பங்களும் மாறுபடும். ஆனால் என் அருள் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். நான் எப்போதும் யாரையும் பிரித்து பார்க்குறதோ பாகுபாடு பார்ப்பதோ அருளையும் ஆசீர்வாதங்களையும் மாற்றி உயர்த்தி குறைச்சி கொடுப்பதோ கிடையாது. என் அருள் எல்லாருக்கும் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தும் கூட உங்களோட வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குதுன்னா அதை ஒரு காரணத்தோடு தான் நான் செஞ்சிருக்கேன். என் அருள் உன்னை பரிபூரணமாக பரவசமான வாழ்க்கையை உயர்த்துவதாக கொடுக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு பொறுமையோடு காத்திரு. உன்னை தவிர்த்துட்டு உன்னை ஒதுக்கி வச்சுட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்கள நீ விலக்கி விட்டுட்டு முன்னால் தனியாக வழி நடந்து போவது தான் நாகரிகமாக இருக்கும். அடுத்தவங்க உன்னை ஒதுக்கி வச்சோம் தவிர்த்தோன்னு இருக்கக்கூடாது. அவங்க அப்படி யோசிக்கும் போதே நீ அவர்களை தவிர்த்து விட்டு தாண்டி போய்கிட்டே இரு. உன் கடன் பிரச்சனைகளையும் உன்னுடைய கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு நீ நினச்ச விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். நீ எப்பவுமே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் செஞ்சு பழகு. ஏன்னா நீ அப்படி யாருக்காவது தர்மம் செய்யணும்னு நினைக்கிற நேரத்தில் ஓ முன்னால் நான் வந்து கூட கையேந்தி நிற்பேன். அதனால் மனசை அமைதியாக வச்சுக்கோ. எந்த விதமான சூறாவளியையும் எந்த விதமான யோசனைகளையும் குழப்பங்களையும் உன் மனசுக்குள்ளே நீ அனுமதிக்க வேணாம். கூடிய சீக்கிரம் வெகு விரைவிலேயே உன் நிலைமையெல்லாம் மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையில் வெற்றி கிட்டும்படியும் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ நினச்ச எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டமும் துன்பமும் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி அடுத்தடுத்து நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நான் வெற்றியவே உன் கைகளில் கொடுப்பேன். நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் உன்னை முழுமையாக காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இனி என்னுடையது என் செல்வமே. ஏன் அனுமதி இல்லாமல் உன்னை யாராவது கஷ்டப்படுத்தி பார்க்க நினைக்கிறதுன்றது என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம்தான். யாராவது உனக்கு ஏதாவது தீங்கு செஞ்சுட்டு கெடுதல் செஞ்சுட்டு நிம்மதியாக வாழும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். அதனால நீ கடுகளவு கூட கலங்கக்கூடாது. தைரியமா பொறுமையாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்வமே.
நீ என்னை நம்பியா சந்தோஷமாக வாழ தயாராக காத்திருக்கும் போது உனக்கு வேண்டியதை செய்து உன்னை நிச்சயம் நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் நடக்கிற எந்த ஒரு செயலும் என் அனுமதி இல்லாமல் நடப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன். நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு சுகமும் என் அருள் மூலமாக உனக்கு அளிக்கப்பட்டதுதான். சந்தோஷமா இரு, சிக்கல்களை யோசிக்க வேணாம். என் திருவடி உன் துன்பங்களை எல்லாம் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டு என்னையே நீ சரணடைஞ்சிட்டீனா உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கும் நான் நலத்தை தருவேன். உனக்கு பல பிரச்சனைகள் வரலாம். உன்கிட்ட இருந்து உனக்கானதை தட்டி பறிப்பதற்கு சில பேர் கூட்டமாகவும் வரலாம். ஆனால் நீ எதை பார்த்தும் பயப்படாம துணிஞ்சு தைரியமாக நில்லு. முன் வச்ச காலை பின் வைக்காத. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிக்கட்டுகளாக மாறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்தாலே இந்த முருகப்பெருமான் உன் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நல்லபடியாக நிறைவேற்றிடுவேன்.